மூதூர் சிவில் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்வு. மூதூர் பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட அனைத்து பிரதேசங்களையும் சமூகங்களையும் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட மூதூர் சிவில் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இப்தார் நிகழ்வு பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மூதூர் பேல் கிராண்ட் வரவேற்பு மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மூதூர் பிரதேசவாழ் பல்லின சமூகங்களிடையே புரிந்துணர்வையும் நல்லிணக்கத்தையும் மேம்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், திணைக்கள அதிகாரிகள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், சிவில் சமூக அமைப்பின் பிரதிநிதிகள், மகளிர் சங்கங்களின் பிரதிநிதிகள், விளையாட்டு சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் மூதூர் சிவில் ஒன்றிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர். மூதூர் சிவில் ஒன்றியம் தொடர்பாக கலந்து கொண்டோருக்கு குறுகிய அறிமுகம் வழங்கப்பட்டதோடு இந்நிகழ்வின் முக்கியத்துவம் தொடர்பில் சர்வமத தலைவர்களின் உரையும் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு மூதூர் மூன்று சிடி நிறுவனம் அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.